நம சிவாய. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. அதற்கான பதில வரும் வாரங்கள்ல நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற கேள்வி சென்னையில இருந்து பூஜா கேட்டிருக்காங்க. ஜாதகம் சில நேரம் பலிக்குது, சில நேரம் பலிக்க மாட்டேங்குது, அதற்கான காரணம் என்ன? ஜாதகம் உண்மைதானா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஜாதகம் உண்மைதானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான பதில நம்ம பார்க்கலாம். ஜாதகம் அதாவது jothidam, ஜோதிட கலைங்கிறது நூறு சதவீதம் உண்மையானது. அது எப்ப நூறு சதவீதம் உண்மையா இருக்கும்னா, நீங்க பார்க்கக்கூடிய ஜோதிடர் நீங்க பார்க்கக்கூடிய ஜோதிடர் உண்மையான, அதாவது நன்கு தேர்ச்சி பெற்ற ஜோதிடராக இருந்தா உங்களுக்கு நூறு சதவீத பலன் நல்லபடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல ஒரு சில விஷயங்களை கணிக்க முடியும், ஒரு சில விஷயங்களை கணிக்க முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் மறைக்கப்பட்ட விஷயங்களா இருக்கும், அது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்ததா இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா கர்ம வினைகளை, ஒருத்தர் செஞ்ச கர்ம வினைய நம்ம துல்லிதமாக ஜோதிடத்துல கணக்கிட முடியாது. அவங்களுடைய பிறந்த நேரத்தை வைத்து, கிரக அமைப்பை வைத்து அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிக்கலாம். நேரம் காலம் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதற்கான காரணம் கர்ம வினை. அதனால கர்ம வினைய ஓரளவு தான் கணிக்க முடியுமே தவிர முழுமையாக ஜோதிடத்தால கர்ம வினைய கணிக்க முடியாது. உங்களின் விதிப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்க ஓரளவு ஜாதகத்தை வைத்தே தெரிஞ்சுக்கலாம். ஆனா கர்ம வினைப்படி உங்களுக்கு என்ன நடக்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிற முடியாது. அதனாலேயே சில நேரங்கள்ல ஜாதகத்துல நல்ல நேரம் இருந்தாலும் வாழ்க்கையில நமக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இதனாலதான் ஜாதகம் ஒரு சில நேரங்கள்ல பலிக்கிற மாதிரியும் ஒரு சில நேரங்கள்ல பலன் தராத மாதிரியும் தெரியுது. அதற்கான காரணம் கர்ம வினை மட்டும்தான். நம சிவாய.